Almost instantaneous.
Hi friends, நான் மணிகண்டன், A1 fast cars ஓட ஓனர். நம்ம இன்னைக்கு A1 fast கார்ஸில் நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா XL6 Alpha top end variant automatic version. நம்ம A1 fast cars எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில் டோல்கேட் பக்கத்தில் JP petrol பங்க்குக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. இப்போ இந்த வண்டி XL6ல் நம்ம பார்க்கக்கூடிய ஃபியூச்சர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டில் top end alpha variant type. இதில் வந்து ஆட்டோமேட்டிக் டைப் வண்டி. இந்த வண்டி இதில் வந்து இல்லாத ஃபியூச்சர்ஸே இல்லை, எல்லா ஆப்ஷன்ஸும் இருக்குது. AC, power steering, power window, central lock, ABS, climate control, AC, அப்புறம் அலாய்டு வீல்ஸு அப்படின்ட்டு வண்டியில் வந்து இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. அந்த அளவுக்கு வந்து ஃபுல்ஃபில்லான வண்டி. 6 பேர் போகிறதுக்கான ஒரு கம்ஃபர்டபுளான வண்டின்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஒரு நல்ல வண்டியாக இருக்கும் இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும். இந்த வண்டியோட எக்ஸ்டீரியல்ஸ் ஃபோட்டோஸ் எல்லாமே பாருங்கள். வண்டி வந்து மின்ட் கண்டிஷனில் இருக்கும்.
எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். வண்டி நம்பர் பாருங்கள், TN 24 AX 4757. பயங்கர ஃபேன்சியான நம்பரு. ஸோ XL6 அந்த கிரில்லு தான் சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 6 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஒரு 17 கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். ஸோ 4 வீலுமே கம்பெனி பிராண்டட் அலாய் வீல் போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு 70% இருக்கும். எக்ஸ்டீரியர் வேறு லெவலில் இருக்குங்க. ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் மார்க் கூட கிடையாது. நீங்கள் XL6 புது வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி பக்காவாக செட் ஆகும். 100% கூட இந்த வண்டிக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. உங்கள் சிபில் பக்காவாக இருக்கும் பட்சத்தில் 100% லோன் பண்ணலாம். 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடுது. Original seat cover, roof AC இருக்குது. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனுங்க. எல்லாரும் ஓட்டலாம், லேடிஸ் ஓட்டலாம், டிராஃபிக்கில் ஓட்டலாம், மலையில் ஓட்டலாம், எல்லா இடத்துலையும் ஓட்டுறது சூப்பராக இருக்கும். ஸோ இன்டீரியர் பாருங்கள், டேஷ்போர்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அருமையான டேஷ்போர்டு. உங்களுக்கு SRS air bag வந்துடும். ஸோ SRS ஏர் பேக்னா மறக்காமல் சீட் பெல்ட் போட்டுக்கோங்க. சீட் பெல்ட் போட்டால் தான் SRS air bag open ஆகும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 6 சீட்டர் செட்டப்பில் தான் இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்ட் நியூ டயர்ஸுங்க. பெட்ரோல் வண்டி, வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. ஸோ இந்த நெக்ஸா போயிட்டீங்கன்னா கொஞ்சம் லக்ஸூரியஸ் பார்க்கலாம். உங்களுக்கு வந்து நார்மல் வண்டியோட நல்ல லக்ஸூரியஸ் இருக்கும். 6 சீட்டர் செட்டப்பில் இருக்குது. நீங்கள் 7 சீட்டர் வேணால் கன்வெர்ட் பண்ணிக்கலாம்.
பூட் ஸ்பேஸ் நல்லாயிருக்கும்.
அப்படியே பின்னாடி பார்க்கலாம் வாங்க, பூட் பார்க்கலாம். நல்ல பெரிய பூட்டுங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 7-8 பேக் வைக்கலாம். நல்லா இருக்கும் வண்டி. ஸ்டெப்னி நல்ல பூட்டுங்க, நிறைய லக்கேஜஸ் வைக்கலாம்.
லக்கேஜஸ்
இன்டீரியர் தான் வேற லெவலில் இருக்குது. ஸோ ஒரு லோ பட்ஜெட் லக்ஸூரியஸ் வண்டி.
ஸோ ஸ்மார்ட் ஹைப்ரிட்டுங்கிற போது உங்களுக்கு மைலேஜும் நல்லா கொடுக்கும். எக்ஸ்டீரியர் வேறு லெவலில் இருக்குது, வேறு லெவல் எக்ஸ்டீரியர். நீங்கள் ஷோரூமில் போனால் கூட உங்களுக்கு 2 லட்சம் 3 லட்சம் டவுன் பேமெண்ட் கட்ட சொல்லுவாங்க. நான் இங்கே வந்தீங்கன்னா அவங்க சிவில் பக்காவாக இருந்தால் 100% பண்ணி கொடுப்பாங்க. ஒரு ரூபா நீங்கள் முன்பணம் கட்டிட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம்.
10 ரூபா கிடைக்கும்.
வேறு லெவல் இன்டீரியருங்க, செம்ம லக்ஸூரியஸு.
அப்படி தான் போட்டுங்க. இப்போ அதான் போடுங்க, ஒன்றும்
கிருஷ்ணகிரி மக்களுக்கு இன்னும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாங்க. CAR FACTORY சேனல்லேருந்து பார்க்க வந்தோம்னு சொன்னீங்கன்னா இன்னும் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாங்க. சார் இந்த ரிமோட் கீ கொடுங்க. ரிமோட் கீ, வண்டியோட ரிமோட் கீ பாருங்கள், கவரோட சூப்பராக இருக்குது. ஸோ பட்டன் ஸ்டார்ட்டுங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டன் ஸ்டார்ட்டோடு இருக்குது. அது வண்டி தட்டினீங்கன்னா போதும். ஸோ ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு டபுள் ஏர் பேக் கொடுத்துருக்காங்க, SRS air bag. இது வரைக்கும் வெறும் 55,000 கிலோமீட்டர் ஓடின வண்டிங்க.
எடுத்து வச்சிடறேன்.
ஷோரூம் கண்டிஷன், இன்பில்ட்டு செட்டு எல்லாமே வந்துடும். ஸோ ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனு க்ளீனாக இருக்குது வண்டி, ஒரு ஒர்த்தான வண்டி. ஸோ உங்களுக்கு பேனட் ஓப்பன் பண்ணி இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். குவாலிட்டியான வண்டிங்க, நேரில் வந்து பாருங்கள், பயங்கர ஒர்த்தாக இருக்கும். ஸோ 4 விண்டோ, பவர் விண்டோ, உங்களுக்கு மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, ஸ்டேரிங் ஆப்ஷன்ஸு எல்லாமே வந்துடுதுங்க.
இது வச்சு இது போடு. இது என்ன இது?
A to Z இந்த வண்டியில் இல்லாத ஆப்ஷனே கிடையாது.
இது அந்த வண்டி தான்.
அதுவும் இல்லாமல் பெரிய ஃபேமிலிக்கு நல்ல வண்டிங்க, சூப்பராக இருக்கும். வாங்க நான் உங்களுக்கு இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி பேனட் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்.
இப்போ நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஏன் சார் நாய்ஸே இல்லை, ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
ஸ்டார்டர் சுத்தமாக கிடையாது பாருங்கள், ஜீரோ வைப்ரேஷன் டைப் இது வண்டியை பொறுத்த வரைக்கும். வண்டி வந்து இப்போ மூவ் பண்ண போகிறோம். வண்டி வந்து ஜஸ்ட்டு வண்டி ரன்னிங்கில் இருக்கா இல்லை ஆஃபில் இருக்கான்ற அளவுக்கு கூட எதுவுமே தெரியாது வித்தியாசம். அந்த அளவுக்கு வந்து வண்டி ஸ்மூத்தான வண்டி இது.
எவ்வளோ சார் மைலேஜ் கொடுக்கும் இந்த வண்டி?
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சிட்டி இது ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன்றனால சிட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 12 வரைக்கும் வரும். ஹைவேல வந்து 15 வரைக்கும் வரக்கூடிய வண்டி இது.
இப்போ ஆட்டோமேட்டிக் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சுல.
இன்றைக்கி நடக்க இருக்கக்கூடிய இப்போ டிராஃபிக் கண்ட்ரோலுக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேஷன் தான் வந்து எல்லோரும் லைக் பண்ணுறாங்க. சிட்டியில் வந்து கிளச் வச்சு ஓட்டுறது ரொம்ப டஃப்பாக இருக்கிறனால எல்லாருமே வந்து இப்போ ஆட்டோமேட்டிக் வண்டி தான் லைக் பண்ணுறாங்க.
ஓகே, இந்த வண்டி எப்படி சார் கண்டிஷன்லாம் எப்படி இருக்கு?
வண்டி பொறுத்த வரைக்கும் மின்ட் கண்டிஷனுங்க. வண்டி ஷோரூம்லேருந்து எடுக்கும்போது என்ன கண்டிஷன் இருக்குமோ அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணலாம். வண்டியில் வந்து என்ன பாடி லைனும் ஆகட்டும் இன்டீரியர் ஆகட்டும் கிறிஸ்டல் கிளியராக இருக்குது. சின்ன இது கூட கிடையாது வண்டியில், ஸ்க்ராச்சஸோ எதுவும் கிடையாது. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டி இது.
ஓகே, எவ்வளோ சார் இந்த வண்டிக்கு லோன் வசதியெல்லாம் எப்படி சார் பண்ணுறீங்க? தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிடலாமா?
இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணலாம், லோன் பண்ணலாம். உங்கள் சிபில் ரிப்போர்ட்டை பொறுத்து 90% வரைக்கும் லோன் பண்ணி தர முடியும். வண்டியோட ரேட்டில் 90% லோன் பண்ணி தர முடியும்.
Okay sir.
இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது ஒரு 6 சீட்டர் வெஹிக்கிள். இது வந்து நல்ல ஒரு எக்கனாமிக் கிளாஸ்ன்னு சொல்லலாம். ஒரு ஹை ப்ரொஃபைல் வச்சுருக்கவங்களும் ரெண்டு பேரும் யூஸ் பண்ணுற மாதிரி வெஹிக்கிளாகவும் யூஸ் பண்ணலாம். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம்.
ஸோ எல்லாருமே யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி செலவு கம்மியாக இருக்கும் அப்படிங்களா?
ஒரு ஆமாம், மாருதின்றதை பொறுத்த வரைக்குமே எப்பவுமே வந்து செலவு ரொம்ப கம்மி தான். அதில் இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு லக்ஸுரி லைனில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குமோ அவ்வளோ ஃபீச்சர்ஸும் இருக்கக்கூடிய வண்டி. நம்ம கம்ஃபர்ட்டும் பார்த்தீங்கன்னா 100% இருக்கக்கூடிய வண்டி இது.
அதே மாதிரி ஆட்டோ கியர். ஸோ இந்த பட்ஜெட்டுக்கு ஆட்டோ கியர் வேறு இல்லையா?
7 சீட்டரில் ஆட்டோ கியரில் இந்த அளவுக்கு வந்து எக்கனாமிக்காக இருக்கக்கூடிய ஒரே வண்டி இது மட்டும்தான். இந்த வண்டிக்கு வந்து இது இனோவா கிறிஸ்டான்னு போனீங்கன்னா இது 20 lakhs above இருக்கிறது தான் இந்த அளவுக்கு இருக்கும். ஆனால் இது வந்து நம்மளுக்கு வந்து செகண்ட்ஸில் 11 lakhs சம்திங்லேயே நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு ஆஃபரில் கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம்.
லோன் சே தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருவீங்க இல்லையா?
100% லோன் பண்ணி தரலாங்க. சிவில் ரிப்போர்ட் கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் 100% லோன் 90 to 100% கண்டிப்பாக கிடைக்கிறது லோன். நம்ம சேனலை பார்த்துட்டு வந்துட்டு இங்கே வந்து நம்ம வண்டியை கேட்குற கிருஷ்ணகிரி மக்களுக்கு யாருக்கா இருந்தாலும் இன்னும் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ அவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தரோம். வாங்க, இப்போ நம்ம வண்டி இன்ஜின் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறமா எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குதுன்றது வந்து பாருங்கள். இப்போ வண்டி ரன்னிங்கில் இருக்குது, ஆனால் இன்ஜின் நாய்ஸே எல்லா அளவு கூட கிடையாது. எவ்வளோ ஸ்மூத்தான இன்ஜின் நாய்ஸ் பாருங்க. இந்த வண்டி 55,000 கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டபுள் உள்ள வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம A1 fast கார்ஸில் கோட் பண்ணிக்கிற ரேட் பார்த்தீங்கன்னா 11,65,000 ரூபாய். உங்களோட சிபில் ரிப்போர்ட் கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் 100% லோன் வந்து இந்த வண்டிக்கு வாங்கி தர முடியும்.